அனைவருக்கும் வணக்கம். அமெரிக்காவின் இதய நலனுக்கான கல்லூரி ஒரு புதிய மருத்துவ வழிகாட்டுதலை வெளியிட்டுள்ளது. இதன்படி அதிக எடை அல்லது நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்ட பெரியவர்களுக்கு இதய நோய் வராமல் தடுக்க குளுக்ககோன்-லைக் பெப்டைட் -1 GLP-1 receptor agonist எனப்படும் மருந்துகளை முதல் நிலை சிகிச்சையாக பயன்படுத்த வேண்டும் என்று பரிந்துரைத்துள்ளது. இந்த மருந்துகள் பொதுவாக எடை குறைப்பு மருந்துகள் என்று அறியப்படுகின்றன. இந்த மாற்றம் உடல் பருமன் மற்றும் நீரிழிவு நோயின் சிக்கல்களுக்கு சிகிச்சை அளிப்பதை தாண்டி இந்த மருந்துகளின் பயன்பாட்டை விரிவுபடுத்துகிறது. இந்த ஆலோசனை எலி லில்லியின் செப்பவுண்ட் மற்றும் நோவோ நார்டிஸ்கின் வெகோவி போன்ற மருந்துகளுக்கு மேலும் பல மில்லியன் கணக்கான அமெரிக்கர்களை தகுதி பெறச் செய்யலாம். இதனால் ஏற்கனவே பல பில்லியன் டாலர் வருடாந்திர விற்பனையை கொண்ட இந்த மருந்துகளின் சந்தை மேலும் விரிவடையும். காப்பீட்டு நிறுவனங்கள் இந்த ஆலோசனையை பின்பற்றி மருந்துக்கான கட்டணத்தை திரும்ப அளித்தால் எடை மேலாண்மை சேவைகளை வழங்கும் ஹிம்சாம், ஹெஸ் ஹெல்த் போன்ற நிறுவனங்களும் பயனடையக்கூடும். GLP-1 சிகிச்சைகள் இரத்த அழுத்தத்தை குறைப்பதாகவும், வீக்கத்தை குறைப்பதாகவும் மற்றும் கொழுப்பின் அளவை மேம்படுத்துவதாகவும் பல ஆய்வுகள் காட்டுவதாக ACC ஆராய்ச்சியாளர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். இவையனைத்தும் இதய நோய் அபாயத்தை குறைக்க உதவுகின்றன. இந்த மருந்துகளை முன்கூட்டியே பயன்படுத்தத் தொடங்குவது நாட்டின் முதன்மை கில்லர்ஸ் எனப்படும் மரணத்திற்கு காரணமான நோய்களை கட்டுப்படுத்த உதவும் என்றும், அதற்கேற்ப சிகிச்சை முறைகளை மாற்றி அமைக்குமாறும் காப்பீட்டு நிறுவனங்களையும் மருத்துவர்களையும் அவர்கள் கேட்டுக் கொண்டுள்ளனர். சீனா சைனாசாட் -9C என்ற தொலைத்தொடர்பு செயற்கைக்கோளை வெள்ளிக்கிழமை அன்று ஜியோசின்க்ரோனஸ் டிரான்ஸ்ஃபர் ஆர்பிட் எனப்படும் புவிநிலை சுற்றுப்பாதையில் வெற்றிகரமாக நிலைநிறுத்தியது. சிச்சுவான் மாகாணத்தில் உள்ள சிச்சான் செயற்கைக்கோள் ஏவுதளத்திலிருந்து பெய்ஜிங் நேரப்படி இரவு 8:37 மணிக்கு லாங் மார்ச் 3B rocket மூலம் இது விண்ணில் செலுத்தப்பட்டது. விண்கலம் திட்டமிட்டபடி அதன் சுற்றுப்பாதையை அடைந்ததை ஏவுதளத்தின் தகவல்கள் உறுதி செய்தன. இந்த ஆண்டில் சீனாவின் 35வது சுற்றுப்பாதை ஏவுதல் இதுவாகும். இது நாட்டின் விண்வெளி திட்டத்தின் வேகமான வளர்ச்சியையும் வர்த்தக மற்றும் அரசு சார்ந்த தொலைத்தொடர்பு செயற்கைக்கோள்களை ஏவுவதற்கு அவர்கள் லாங் மார்ச் 3B ராக்கெட்டை எவ்வளவு நம்பியிருக்கிறார்கள் என்பதையும் காட்டுகிறது. இந்த ராக்கெட்டின் பாதை தைவானின் மையப்பகுதிக்கு மேலாக மேற்கு பசிபிக் பெருங்கடலை நோக்கிச் சென்றதாகவும், இதனால் வான்வெளிக்கோ அல்லது பாதுகாப்புக்கோ எந்தவித அச்சுறுத்தலும் இல்லை என்றும் தைவானின் தேசிய பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அமெரிக்காவின் தேசிய அறிவியல் அறக்கட்டளை மற்றும் எரிசக்தி துறையின் கூட்டுத் திட்டமான வேரா சி.
ரூபின் வானாய்வகம் தனது முதல் ஒளிப்படங்களை ஜூன் 23 ஆம் தேதி காலை 11 மணிக்கு EDT வெளியிட உள்ளது. இந்த நிகழ்வு வானாய்வகத்தின் இணையதளம் மற்றும் யூடியூப் சேனலில் நேரடியாக ஒளிபரப்பப்படும். மேலும் உலகம் முழுவதும் உள்ள கோளரங்குகள் மற்றும் பல்கலைக்கழகங்களில் மக்கள் கூடி பார்ப்பதற்கான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளன. இந்த மையத்தில் உள்ள 8.4 மீட்டர் தொலைநோக்கியில் இதுவரை உருவாக்கப்பட்டதிலேயே மிகப்பெரிய டிஜிட்டல் கேமராவான 3200 மெகாபிக்சல் கேமரா பொருத்தப்பட்டுள்ளது. இதில் 1.5 மீட்டர் முதன்மை லென்ஸும் 201 பிரத்யேக சிசிடி சென்சார்களும் உள்ளன. இந்த கருவியால் 25 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஒரு கோல்ஃப் பந்தின் அளவிலான பொருளை கூட தெளிவாக பார்க்க முடியும் என்றும், ஒவ்வொரு 40 வினாடிகளுக்கும் முழு நிலவை விட 7 மடங்கு பெரிய வான பகுதியை படம் பிடிக்கும் என்றும் பொறியாளர்கள் கூறுகின்றனர். முழுமையாகச் செயல்படத் தொடங்கியதும் ரூபின் வானாய்வகம் ஒவ்வொரு 3 முதல் 4 இரவுகளுக்கு ஒருமுறை தெற்கு வானம் முழுவதையும் ஆய்வு செய்யும். இதன் மூலம் சிறுகோள்கள், வால்மீன்கள் மற்றும் விண்வெளியில் திடீரென நிகழும் நிகழ்வுகள் பற்றிய பட்டியல்களை அளவில் விரிவுபடுத்தும். மேலும் கருப்பு பொருள் டார்க் மேட்டர் மற்றும் கருப்பு ஆற்றல் டார்க் எனர்ஜி பற்றி ஆராய்வதற்கு துல்லியமான தரவுகளை வழங்கும். இந்த வானாய்வகத்தின் திறனை வெளிப்படுத்தும் ஒரு முக்கிய நிகழ்வாக இந்த முதல் படங்கள் இருக்கும் என்று விஞ்ஞானிகள் கூறுகின்றனர். ஜப்பானின் ஹகுடோஆர் M2 resilience என்ற நிலவிறங்கி ஜூன் 6 ஆம் தேதி நிலவில் இறங்கும் போது விழுந்து நொறுங்கியது. அதனால் ஏற்பட்ட பள்ளம் மற்றும் சிதறிய பாகங்களை இந்தியாவின் சந்திரயான் -2 விண்கலம் முதன் முறையாக உறுதிப்படுத்தப்பட்ட படங்களாக அனுப்பியுள்ளது. இந்த படங்களை ஜூன் 17 ஆம் தேதி சந்திரயான் -2 கலத்தில் உள்ள உயர் தெளிவுத்திறன் கேமரா எடுத்ததாகவும், அதில் சிதறிய பொருட்களும் கருவியின் உடைந்த பாகங்களும் நிலவின் மேற்பரப்பில் காணப்படுவதாகவும் இந்திய விண்வெளி ஆய்வு நிறுவனம் இஸ்ரோ தெரிவித்துள்ளது. தனியாரால் உருவாக்கப்பட்ட இந்த ஜப்பானிய லேண்டர் நிலவின் வடக்கு பகுதியில் தரையிறங்குவதற்கு சில கணங்களுக்கு முன்பு அதன் தகவல் தொடர்பை இழந்தது. லேசர் மூலம் தூரத்தை அளவிடும் கருவியின் தகவல்கள் தாமதமாக கிடைத்ததால் வாகனத்தால் சரியான நேரத்தில் வேகத்தை குறைக்க முடியவில்லை என்றும், அதனால் அது வேகமாக மோதியிருக்கலாம் என்றும் ஆரம்பகட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த சிதைவுகளை கண்டறிவது லேண்டரின் தோல்விக்கான காரணத்தை ஆராய அதன் நிறுவனத்திற்கு உதவும்.
மேலும் 2019 இல் ஏவப்பட்ட சந்திரயான் -2 சர்வதேச நிலவு பயணங்களுக்கு உயர் தெளிவுத்திறன் கொண்ட படங்களை வழங்கும் ஒரு முக்கிய தடமாக தொடர்ந்து செயல்படுவதையும் இது காட்டுகிறது. பிரான்சின் உணவு பாதுகாப்பு நிறுவனமான ஆன்சிஸ் வெள்ளிக்கிழமை வெளியிட்ட ஆய்வின்படி, பிளாஸ்டிக் பாட்டில்கள் அல்லது உலோக கேன்களில் விற்கப்படும் பானங்களை விட கண்ணாடி பாட்டில்களில் அடைக்கப்பட்ட பானங்களின் குறிப்பிடத்தக்க அளவு அதிக மைக்ரோ பிளாஸ்டிக் துகள்கள் உள்ளன. இந்த ஆய்வு ஃபுட் காம்போசிஷன் அண்ட் அனாலிசிஸ் என்ற இதழில் வெளியிடப்பட்டது. பிரான்சில் விற்கப்படும் நீர், சோடா, பீர், ஒயின் மற்றும் பிற பானங்களை ஆய்வு செய்ததில் கண்ணாடி பாட்டில்களில் உள்ள பொருட்களில் ஒரு லிட்டருக்கு சராசரியாக 100 பிளாஸ்டிக் துகள்கள் இருப்பது கண்டறியப்பட்டது. இதில் மற்ற வகை பேக்கேஜிங்கில் காணப்பட்ட அளவை விட 5 முதல் 50 மடங்கு அதிகமாகும். துருக்கியில் உண்ணிகளின் பரவல் அதிகரித்து வருகிறது. இதனால் கிரிமியன் காங்கோ இரத்த கசிவு காய்ச்சல் CCHF போன்ற உண்ணி மூலம் பரவும் நோய்கள் பற்றிய கவலைகள் அதிகரித்து அந்நாட்டு நாடாளுமன்றம் நடவடிக்கை எடுக்க தூண்டியுள்ளது. இதற்கு பதிலளிக்கும் விதமாக துருக்கிய அதிகாரிகள் ஒரு பொது சுகாதார உத்தியை செயல்படுத்தியுள்ளனர். இதில் உண்ணிகளின் எண்ணிக்கையை இயற்கையாக கட்டுப்படுத்த கவுதாரிகளை காடுகளில் விடுவித்தல், வேட்டையாடுவதற்கான தடைகள் மற்றும் பிற சூழலியல் நடவடிக்கைகள் அடங்கும். உன்னிக்கடியை குறைக்க பாதுகாப்பான ஆடைகளை அணியுமாறு பொதுமக்களை நிபுணர்கள் அறிவுறுத்துகின்றனர். உண்ணிகளை முறையற்ற வழியில் அகற்றுவதற்கு எதிராக சுகாதார வல்லுநர்கள் எச்சரிக்கின்றனர். அவற்றை நசுக்குவது அல்லது அழுத்துவது தொற்று பொருட்களை வெளியிட்டு நோய் தொற்று அபாயத்தை அதிகரிக்கும் என்று அவர்கள் கூறுகின்றனர். இதேபோன்ற உண்ணி தொடர்பான சம்பவங்கள் சர்வதேச அளவிலும் பதிவாகியுள்ளன. தென் கொரியாவின் டேகுவில் உள்ள ஒரு ஹோட்டலில் படுக்கையில் காணப்பட்ட ஏராளமான உண்ணிகளால் விருந்தினர்கள் கடிக்கப்பட்ட சம்பவம் இதில் அடங்கும். உள்ளூர் அதிகாரிகளும் நிபுணர்களும் உண்ணிகளின் பாதிப்பிலிருந்து தப்பிப்பது மற்றும் அவற்றை திறம்பட நிர்வகிப்பது குறித்த வழிகாட்டுதல்களை தொடர்ந்து வழங்கி வருகின்றனர். நன்றி.